வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் பண்ணலையா? கண்டிப்பாக பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி, வெற்றி பெறுவது எப்படி, நிம்மதியாக இருப்பது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நமக்கு தேவையானது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் முழுமையாக பாருங்கள். இப்போ இன்றைக்கி நான் பேச போகிறது அடுத்து நமது ஆன்லைன் வகுப்பு லக்ஷ்ய சித்தி அப்படிங்கிற வகுப்பு தமிழில் நடக்கவிருக்கு. அந்த வகுப்பை பற்றி சில தகவல்கள். பொதுவாக நம்ம Alpha சித்தர்கள் Alpha தியானம் வகுப்பு அட்டன் பண்ணவங்களே, அந்த பேசிக் கிளாஸ் நம்மள்தான் Alpha தியானம், அதை அட்டன் பண்ண பிறகே நிறைய விஷயம் எனக்கு நடக்குது வாழ்க்கையில். நீங்கள் சொல்லி கொடுத்தபடி மெடிடேட் பண்ணுறேன், எது வேணுமோ அது நடக்கிற மாதிரி பார்க்குறேன், Alpha நிலையில் எனக்கு எல்லாமே நடக்குது அப்படின்னு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குது, ஒரு லட்சியம்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் பேசி பார்க்கும்போது புரியும். அவங்க வந்து என்ன ஒரு தவறு செய்யலாம், சில சமயம் தவறு செய்வாங்க. அதாவது விஷுவலைஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கலாம். சில நேரங்களில் வேற என்ன தடை இருக்குங்கிறத பேசி பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் நம்ம புரிஞ்சு சொல்லும்போது பாருங்கள் இதுதான் உங்களுக்கு ஒரு வேளை தடையாக இருக்கலாங்கும்போது அப்போ ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை தன்னை சரி பண்ணிவிட்டு அந்த விஷுவலைசேஷனை கரெக்ட் பண்ணும்போது அந்த லட்சியமும் நிறைவேறும். இந்த மாதிரி நிறைய நான் பார்த்துருக்கேன். 25 வருடங்களாக இந்த Alpha தியானம் கிளாஸஸ் எல்லாம் நடத்தும் போது பல Alpha சித்தர்களுடைய எத்தனையோ ஃபீட்பேக் நமக்கு கிடைக்கிது. அவங்க பழகிட்டு வந்து சொல்லும்போது என்னென்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு சொல்லும்போது, ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நம்ம நல்ல டெக்னிக்ஸ் ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறோம், அதை வந்து அட்டன் பண்ணுறவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, பழகுறாங்க, தியானமும் பண்ணுறாங்க. பட் எங்கேயாவது சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் அவங்க மைண்டில் இருக்கும்போது அந்த ஒரு லட்சியம் நிறைவேறுவது கடினமாக இருக்குங்கிறது புரிஞ்சுது. அதுக்காக தான் இந்த கிளாஸை லட்சிய சித்தி அப்படிங்கிற பெயரோட துவங்கினேன். ஏன்னா அந்த லட்சியம் சித்தி அடைய வேண்டும், குறிப்பிட்ட ஒரு லட்சியத்துக்காக இன்னும் சிறப்பாக நம்ம எப்படி தியானம் செய்வது அப்படிங்கிறது இந்த கிளாஸில் அதுதான் முக்கியமான டாபிக். அதுக்குண்டான பல விஷயங்களை நம்ம பேசுவோம். இப்போ இந்த மாதிரி பேசும்போது முதல்ல என்ன பேசுவோம்னா, என்னென்ன மாதிரி தடைகள் நம்ம மனசில் இருக்குது அப்படிங்கிறத பேசுவோம். ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை நான் எடுத்து சொல்லும்போது அந்த வகுப்பில் இருக்கிறவங்களுக்கும் புரியும், ஓ நமக்கும் இதுதான் பிரச்சனை, இதனால தான் நம்மளால் முடியல. சில சமயம் விஷுவலைசேஷனில் தவறு இருக்கலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு Alpha சித்தர், அவர் ரொம்ப பிகினிங்கில் நான் கிளாஸ் ஆரம்பித்த போது நம்ம Alpha தியானம் வகுப்பெல்லாம் அட்டன் பண்ணி பழகிட்டு இருந்தவர். நான் அவரை சந்தித்த போது ஒரு 10 வருடம் கழித்து, 10-15 வருடம் கழித்து நான் சந்தித்தேன். கவுன்சிலிங்க்கு தான் வந்து பேசினார். அப்போ அவர் சொன்னார், அந்த பிகினிங்கில் உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ண அப்படியே வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த Alpha நிலையில் என்னெல்லாம் விஷுவலைஸ் பண்ணேனோ சின்ன சின்னது பெருசு எல்லாமே நடந்தது. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ப்ராக்டிஸுங்கிறது விட்டுட்டேன் அப்படின்னு அவரே சொன்னார். மறுபடியும் அவருக்கு வந்து ஒரு ஆசை, சில விஷயங்கள் நடக்கணும் லைஃப்பில் அப்படின்னு நினைக்கும் போது, அடடா நம்ம Alpha தியானத்தை விட்டுட்டோம், மறுபடியும் பண்ணுவோன்னு மறுபடியும் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறார். இதில் முக்கியமானது என்னென்னா, இவர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அந்த கம்பெனியில் வந்து பல வருடங்களாக வேலை பார்க்குறாரு. பெருசாக வருமானத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்போ இருக்கிற வருமானம் நல்லா இருக்குது, ஆனால் அவருடைய குடும்பத்துக்கு அது பத்தலை. 2 குழந்தைகள், மனைவி எல்லாம் இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் வருமானம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு இவர் வந்து யோசனை பண்ணும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடச்சி இன்கம் அதிகமானால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி இவர் என்ன பண்ணுறாரு, டெய்லி Alpha நிலை பழக ஆரம்பித்தார். மறுபடியும் பயிற்சி செய்கிறாரு. அந்த Alpha நிலைக்கு போன உடனே தனக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடச்சி இன்கம் அதிகமாகி அந்த ஃபேமிலி இன்னும் கொஞ்சம் நல்லா சௌக்கியமாக இருக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. நான் 6 மாதமாக விஷுவலைஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை. ஏன் மற்ற விஷயங்கள் நடக்குது, இது மட்டும் ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவரை கேட்டேன், சரி நீங்கள் ப்ரமோஷன் வேணும்னு விஷுவலைஸ் பண்ணுறீங்க, என்ன போஸ்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இவர் எங்கே என்ன தப்பு பண்ணுறாருங்கிறது முடிஞ்சால் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அப்படியே கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு என்ன சொன்னார், போஸ்ட்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னார். அப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் இருக்கிறது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான், அதில் வந்து எனக்கு அப்புறம் முதலாளி தான் இருக்கார், அதனால் எனக்கும் அவருக்கும் நடுவில் போஸ்ட் எதுவுமே இல்லை. இருந்தாலும் நான் வந்து வருமானம் வரணும்னா ப்ரமோஷன் வந்தால் தானே வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு வழிமுறையை மனசில் வச்சு யோசிக்கிறார். ப்ரமோஷன் கிடச்சி அதன் மூலம் எனக்கு வருமானம் அதிகமாகணும். இப்போ இந்த Alpha நிலையில் போய் நம்ம ஒரு லட்சியத்தை மனசில் விஷுவலைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, Alpha நிலையில் ஆழ்மனம் திறந்திருக்கும். இந்த லட்சியத்தை நம்ம விஷுவலைஸ் பண்ணும்போது ஆழ்மனதில் போய் அது பதியும், எனக்கு இது வேணும் அப்படின்னு. அந்த ஆழ்மனதில் பதிஞ்ச விஷயம் வந்து பிரபஞ்சத்திற்கே ஒரு செய்தியாக போகும். இது எனக்கு வேணுங்கிறது ஒரு பிரபஞ்சத்துக்கு நம்ம சொல்லும்போது பிரபஞ்சத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. நமக்கு ஒரு லட்சியம் நிறைவேறணும்னா எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் கூடி வரணும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள், மனிதர்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்தால் தான் நடக்க முடியும். அதையெல்லாம் பிரபஞ்சத்தால் கொண்டு வந்து நமது லட்சியத்தை நிறைவேற்ற நிச்சயமாக முடியும். அப்படி தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இவரும் வந்து இதை பண்ணுறாரு. ஆனால் இந்த வழிமுறையை நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ரமோஷன் கிடச்சி தான் எனக்கு இன்கம் வந்து ஃபேமிலிக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு இவர் சொல்லும்போது பிரபஞ்ச சக்தியையே கட்டுப்படுத்திடுறார். இந்த வழிமுறை மூலமாக எனக்கு இது நடக்கணுங்கும்போது பிரபஞ்ச சக்தியால் கூட அந்த வழிமுறையில் அதை நடத்த முடியாமல் இருக்கலாம். அப்போ நான் அவருக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொன்னேன், நீங்கள் வந்து குடும்ப வருமானம் அதிகம் வேணும், அதிகரிக்கணும், அதுதானே உங்களோட லட்சியம். அதாவது நம்ம முக்கியமாக கோல் என்னங்கிறத பார்க்கணும், வழிமுறையை விட்டுடுங்க. இது நான் அடிப்படை வகுப்பில் சொல்கிறது தான், பட் சில சமயம் அது மைண்ட்லேருந்து மிஸ் ஆகிடும். அப்போ நான் மறுபடியும் அவருக்கு அதை ஞாபகப்படுத்தினேன். பிரபஞ்ச சக்தி கிட்ட நமது லட்சியத்தை சொல்லும்போது இது வேணும்னு சொன்னால் போகிறோம், அதை எப்படி நிறைவேற்றணுங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்டே விட்டுடுங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுங்கிறத மட்டும் நீங்கள் உங்கள் லட்சியமாக வச்சு பாருங்கள், அப்புறம் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவரும் போயிட்டார். மறுபடியும் அவரை நான் சந்தித்தப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்க்க முடிஞ்சது. பார்த்தபோது ரொம்ப சந்தோஷமாக வந்து சொன்னார், நீங்கள் சொன்ன மாதிரி அதை மாற்றினேன் பாருங்கள், உடனடியாக எனக்கு வந்து வேற ஒரு விதத்தில் பணவரவு வந்தது. என்னன்னு கேட்கும்போது அவருடைய மனைவி ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணுவாங்களாம், சில கலைப்பொருட்கள் அவங்களுக்கு செய்ய பிடிக்கும், அதெல்லாம் ஒரு ஹாபி மாதிரி சும்மா வீட்டில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன குழு மூலமாக ஒரு எக்ஸிபிஷனில் கொண்டு போய் அவங்க செஞ்ச சில பொருட்களை வைக்கவும் அங்கே சில ஃபாரினர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க வெளிநாட்டிலேருந்து. அவங்கெல்லாம் பார்த்து இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்து இவங்க எதிர்பார்க்காம வந்த விஷயம். அப்புறம் இவங்களும் அதெல்லாம் பண்ணி அனுப்ப ஆரம்பித்த உடனே பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி குடும்ப வருமானம் அதிகரிக்கணும்னு மட்டும் நான் பார்த்தபோது ஆட்டோமேட்டிக்காக இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் மாறி தானாக ஏதோ ஒரு வழியில் பணம் வர ஆரம்பிச்சுது. பட் எனக்கு ப்ரமோஷன் வேணும்னு நான் கேட்டது தான் ஒரு தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வழிமுறையை சொல்லி நம்ம கேட்கும்போது பிரபஞ்சத்தால் கூட அந்த வழிமுறையில் அதை நடத்த முடியுமாங்கிறது கேள்விக்குறி. அவரும் புரிஞ்சு அதை மாற்றின உடனே அவருக்கு நடந்தது. இந்த மாதிரி சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் தெளிவு தேவை. டெக்னிக் நமக்கு தெரியும், Alpha நிலைக்கு போகணும், ஆழ்மனம் திறந்திருக்கும், நம்ம லட்சியத்தை நம்ம பார்க்கணும், கரெக்டு. பட் வேற என்னெல்லாம் நம்ம மைண்டில் நடந்துட்டுருக்கு, என்னென்ன கோபதாபங்கள் இருக்குது, என்னென்ன உணர்வுகள் இருக்குது, இந்த லட்சியத்தை நம்ம எப்படி பார்க்குறோம், வேற மாதிரி பார்க்கலாமா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது லட்சியம் நிறைவேறும் போது நமக்கு கேள்விகளே வராது, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிப்போம். இது எப்படி நடந்தது, பிரபஞ்சம் ஏன் எனக்கு இந்த பணத்தை கொடுத்தது, ஏன் எனக்கு இந்த வேலையை கொடுத்தது, ஏன் இந்த நல்லது நடந்ததுன்னு நம்ம கேட்கவே மாட்டோம், அனலைஸ் பண்ண மாட்டோம். ஆனால் ஏதாவது ஒன்று நடக்கலைங்கும் போது எனக்கு ஏன் இது நடக்கலை அப்படின்னு கேட்போம். அந்த கேள்விக்கு ஒரு விடையாக தான் இந்த லட்சிய சித்திங்கிற வகுப்பு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணும். அண்ட் சில பேர் தியானம் பண்ணி முயற்சி பண்ணலாம், சில பேர் மற்ற வழிகள்லையும் முயற்சி பண்ணலாம். பட் அது நிறைவேறலை, இன்னும் நிறைவேறலைங்கும் போது அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்னு புரிஞ்சு அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா நிச்சயமாக அந்த லட்சியம் நிறைவேறத்துக்கு அந்த பாதை திறந்து விடுற மாதிரி நிச்சயம் நிறைய விஷயங்கள் நடைபெறும். இந்த வகுப்பில் நம்ம இந்த தடைகளை புரிஞ்சு எப்படி விளக்குவதுங்கிறதையும் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, மந்திரம், லட்சிய சித்திக்காக ஒரு மந்திரம் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன். அது இல்லாமல் நம்ம அந்த விஷுவலைசேஷன் பண்ணும்போது இப்போ டெய்லி தியானம் பண்ணாலும் எல்லா நாளும் நம்ம ஒரு ஆழ்ந்த நிலைக்கு போனோம், நம்ம வைப்ரேஷன் அப்படியே அதிகமாச்சுன்னு சொல்ல முடியாது.
தியானம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் தியானம் பண்ணும்போது அனுபவம் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துக்காக நம்ம செய்கிறோம், ரொம்ப தீவிரமாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வைப்ரேஷனை எப்படி இன்னும் உயர்வான நிலைக்கு கொண்டு போகிறது, அந்த நிலையில் எப்படி விஷுவலைஸ் பண்ணுறது, இதெல்லாமும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம லக்ஷ்ய சித்தி ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. விவரங்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களை வகுப்பில் நான் சந்திக்கிறேன்.